ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.
Kanchipuram Kamakshi Amman கோவிலில் தங்கத்தேர் உற்சவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. தங்கத்தேர் உற்சவத்தை ஒட்டி காஞ்சி காமாட்சி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டது. மேளதாளங்கள் முழங்க தங்கத்தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ஓம் சக்தி பராசக்தி கோஷமிட்டு காஞ்சி காமாட்சி அம்மனை தரிசனம் செய்து வணங்கி வழிபட்டுச் சென்றனர்.
தமிழகம் முழுவதும் விநாயகர் சதுர்த்தி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்ட நிலையில் பலத்த பாதுகாப்புடன் விநாயகர் சிலைகளை ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு அருகில் உள்ள நீர்நிலைகளில் கரைக்கப்பட்டன. கரூர் மாவட்டம் வேலாயுதம்பாளையம் பகுதியில் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்த இருபத்தி இரண்டு விநாயகர் சிலைகள் ஆட்டம் பாட்டத்துடன் ஊர்வலமாக கொண்டு சென்று காவிரி ஆற்றில் கரைக்கப்பட்டன. இதேபோன்று திருச்சி மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் வைக்கப்பட்டிருந்த விநாயகர் சிலைகள் மேளதாளங்களுடன் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு பலத்த பாதுகாப்புடன் காவிரி ஆற்றில் கரைக்கப்பட்டன. திருவாரூரில் பல்வேறு பகுதிகளில் வைக்கப்பட்டிருந்த முப்பத்தி இரண்டு சிலைகள் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு ஓடம்போக்கி ஆற்றில் கரைக்கப்பட்டன. விருதுநகர் பகுதி மற்றும் சாத்தூரில் வைக்கப்பட்டிருந்த சிலைகள் பூஜை செய்யப்பட்டு அருகில் உள்ள நீர்நிலைகளில் கரைக்கப்பட்டன.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.